ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சூப்பரான பலாக்காய் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி இன்றைக்கி அரை கிலோவில் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த மெத்தடில் நீங்கள் இந்த பிரியாணி செய்யும்போது இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு நான்வெஜ் பிரியாணி மாதிரியே இருக்கும். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாம் நீங்கள் சாப்பிட்டா எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட்டில் இந்த பிரியாணி இருக்கும். ஸோ இதுக்கு எந்த மசாலாவை எவ்வளோ போடணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த பிரியாணிக்கு நான் பார்த்தீங்கன்னா அரை கிலோவில் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பக்குவமாக வெந்து எப்படி சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக ரெண்டு பலாக்காய் வாங்கியிருக்கேன். நம்ம கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா இதை கட் பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் அந்த பிசு பிசுப்பு ஒட்டாமல் இருக்கும். கத்திலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கோங்க. தடவிட்டு இதோட தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். தோலெல்லாம் சீவிட்டு இதை ஒரு மீடியம் சைஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு உடனே தண்ணியில் சேர்த்திடணும். அப்படி இல்லைன்னா இதோட கலர் வந்துட்டு ஒரு மாதிரி கருப்பாக மாறிடும். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு அழக அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா குக்கரில் செய்யல, இந்த மாதிரி பேனில் தான் செய்கிறேன். ஸோ ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் ஆயில் வந்துட்டு இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு எட்டு துண்டு பட்டை, எட்டு கிராம்பு, எட்டு ஏலக்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயத்தை மெலீஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் இதில் கொஞ்சமாக புதினா, அதுக்கப்புறமா நறுக்குன மல்லித்தழை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயோட நம்ம வெங்காயம் சேர்த்திட்டு உடனே இதை சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா பிரியாணியோட அந்த ஃப்ளேவர் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக பார்த்திங்கன்னா நமக்கு மட்டன் சிக்கன் ஆட் பண்ணும்போது எப்படி அந்த ஒரு டேஸ்ட் வருமோ அந்த டேஸ்ட்டை வந்துட்டு இது ரெண்டுமே கொடுக்கும். ஸோ உடனே எண்ணெயில் சேர்த்திட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக நல்லா அள்ளி எடுத்து ரெண்டு ஸ்பூன், அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மொத்தமாக பார்த்திங்கன்னா ரெண்டரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்திட்டு அதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுத்ததாக அள்ளி எடுக்காமல் நார்மலாக எடுத்த ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு நல்லா காரம் தூக்கலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிளகாத்தூளை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா ஆட் பண்ணல. உங்களுக்கு நல்லா சுருக்குன்னு காரம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கிளறிக்கலாம். அடுத்ததாக நாம் எடுத்து வச்சிருக்கிற பலாக்காயை இதில் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா குக்கரில் இந்த பலாக்காயை சேர்த்தி கொஞ்சமாக உப்பு மஞ்சளும் போட்டு ரெண்டு விசில் விட்டுட்டு உடனே ஸ்டீம் எடுத்துட்டு இதில் வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை டைம் அதிகமாக இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டேஜில் பலாக்காயை சேர்த்திட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்துட்டு இந்த மசாலாவோட வெந்துடும். பலாக்காயோ கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பழுத்த தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்திக்கலாம். கூடவே பாதி லெமனை அதோட அந்த ஜூஸை புழிஞ்சிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்ல தயிர், திக்கான தயிராக இருந்துச்சுன்னா நாலு ஸ்பூன் அளவுக்கு அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சேர்த்திட்டு நல்லா கிளறிக்கலாம். கிளறினதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பையும் சேர்த்திட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டோம்னா நமக்கு பலாக்காய் நல்லா வெந்துடும். ஒரு வேளை வந்துட்டு உங்களுக்கு அடிப்பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா ஒரு அரை கிளாஸ் தண்ணியை மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பலாக்காயை கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் தண்ணி சேர்க்குற அவசியம் இருக்காது. ஒரு வேளை உங்களுக்கு அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அரை கிளாஸ் சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் வந்துட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பலாக்காய் வந்துட்டு நல்லா வெந்திருக்கும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நீங்கள் ஒரு கத்தி வச்சு அதில் குத்துனீங்க அப்படின்னா ஸ்மூத்தாக இறங்கும். ஒரு மாதிரி ஹார்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வேக வைக்கணும்னு அர்த்தம். ஆனால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டாலே பார்த்தீங்கன்னா பலாக்காய் வெந்துடும். ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டு லைட்டாக கத்தி வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அழகாக அதுக்குள்ளே போகும். அப்படி போயிட்டா நமக்கு கல அந்த பலாக்காய் வந்துட்டு வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி பாஸ்மதி அரிசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் வந்துட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழையாமலும் வேகும். அதுவும் இல்லாமல் அரிசி பார்த்திங்கன்னா உடையாமலும் வரும். ஸோ இப்போ தண்ணி சேர்த்திட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் உப்பு ஒரு தடவை சரி பார்த்துக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் இதில் நம்ம அரிசியை சேர்த்திடலாம். நான் பார்த்தீங்கன்னா அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி நம்ம அரிசியை சேர்க்கும்போது அந்த அரிசியை இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் போட்டு நம்ம அதை ஊற வச்ச தண்ணியை ஃபுல்லாக வடிய வச்சுட்டு தான் வந்துட்டு அரிசி ஆட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நமக்கு பிரியாணியில் கொஞ்சம் தண்ணி அதிகமானாலும் அரிசி வந்துட்டு கரெக்டான பதத்தில் நமக்கு வெந்து வராது. இப்போ அரிசி சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு தண்ணி வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி பாருங்கள் நல்லா வத்தி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக அடியிலேருந்து எடுத்து விட்டு ஒரு தடவை கிளறிட்டு அடியில் ஒரு தோசைக்கல் வச்சு மேலே மூடி போட்டு வெயிட் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டோம் அப்படின்னா கரெக்டாக நமக்கு அரிசி பார்த்திங்கன்னா வெந்துடும். சரியாக பதினஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான சுவையான அரை கிலோவில் பலாக்கா பிரியாணி பார்த்தீங்கன்னா ரெடி. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.